லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
தி.மு.க.விடம் சோரம் போய்விட்டீர்கள், யாருக்கும் விசுவாசம் இல்லை. சலங்கை கட்டி ஆடிய எடப்பாடி ராஜினாமா மோடில் மாவட்ட செயலாளர்கள். என்ன நடக்கிறது எம்ஜிஆர் மாளிகையில்? நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவினர் யாரும் ஒழுங்காக வேலை பார்க்கவில்லை. தலைமை மீது யாருக்கும் விசுவாசம் இல்லை. திமுகவிடம் சோரம் போய்விட்டீர்கள் என்றெல்லாம் சமீபத்தில் கூட்டப்பட்ட அதிமுகவின் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாசேக்கள் கூட்டத்தில் ராராக்கள் மீது குற்றச்சாட்டுகளை அடுக்கினார் எடப்பாடி பழனிசாமி. இதனை ஜீரணிக்க முடியாமல் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க எழுந்த மாசேக்கள் சிலரை, உங்கள் லட்சணம் எனக்கு தெரியும், உட்காருங்கள் என்று எடப்பாடி கோபப்பட்டதில் ஒட்டுமொத்த கூட்டமும் அப்செட் ஆனது. தலைமை கழகத்திலிருந்து வீட்டுக்கு திரும்பியவர்கள் ரிலாக்ஸ் ஆக வெகு நேரம் ஆகியிருக்கிறது. அதன் பிறகே மாசேக்கள் ஒவ்வொருவரும் மற்ற மாசேக்களை தொடர்பு கொண்டு எடப்பாடி நடந்து கொண்ட விதத்தை பற்றி விவாதித்துக் கொண்டார்கள். இது குறித்து மாசேக்களுக்கு நெருக்கமான அதிமுக நிர்வாகிகளிடம் நாம் விசாரித்த போது எடப்பாடியின் பேச்சு மாசேக்களை மிகவும் காயப்படுத்திவிட்டது. மாசே பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கட்சியின் அடிமட்ட தொண்டர்களாகவே பணி செய்வோம். யார் நல்லவர்கள் என நினைக்கிறாரோ அவர்களுக்கு பதவி கொடுத்து எடப்பாடியே கட்சியை நடத்தி கொள்ளட்டும் என எடப்பாடிக்கு எதிராக மாசேக்கள் தங்களின் கோபத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ராஜினாமா மூடில் மாசேக்கள் இருக்கிறார்கள். இதனை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் எடப்பாடி என்பது தெரியவில்லை என்று சுட்டி காட்டுகின்றனர். எடப்பாடிக்கு நெருக்கமான தரப்பில் நாம் விசாரித்த போது, ஜெயலலிதா உயிருடன் இருந்திருந்தால் தேர்தல் காலத்தில் மாசேக்கள் இப்படி எதிரிகளிடம் சமரசம் ஆகியிருப்பார்களா? சோரம் போயிருக்க முடியுமா? திமுக அமைச்சர்கள், திமுக தொழிலதிபர்கள் ஆகியோரோடு கைகோர்த்து கொண்டு எத்தனை மாசேக்கள் கடந்த மூன்று ஆண்டுகளில் சம்பாதித்திருக்கிறார்கள் தெரியுமா? இதெல்லாம் எடப்பாடிக்கு தெரியும். தெரிந்தும் அவர் கண்டிக்காமல் விட்டதற்கு காரணம் தேர்தல்னு வந்துட்டா அதிமுக என்கிற உணர்வை மறக்க மாட்டார்கள் என்பதால் தான். ஆனால் இந்த தேர்தலில் அந்த உணர்வை மறந்து விட்டார்கள் என்பதுதான் எடப்பாடியின் ஆதங்கம். தனது தலைமையில் அதிமுக ஆட்சியில் இருந்த நான்காண்டு காலமும் மாசேக்கள் எல்லோரையும் சம்பாதிக்க அனுமதித்தார் எடப்பாடி. ஆட்சியில் மாசேக்கள் எல்லோரும் செல்வ செழிப்புடன் தானே இருந்தார்கள், அப்புறம் என்ன?
கட்சிக்கும் தலைமைக்கும் விசுவாசமாக இருக்கலாமே, அதனை தேர்தல் நேரத்தில் தானே காட்ட முடியும். மாசேக்கள் செய்தார்களா? மாசேக்கள் மீது வேட்பாளர்கள் தம்மிடம் ஏற்கனவே தெரிவித்திருந்த அதிருப்திகளை வைத்துதான் கூட்டத்தில் கேள்வி எழுப்பினார் எடப்பாடி. அது தப்பு கிடையாது, ராஜினாமா செய்து விடலாமா என மாசேக்கள் யோசிப்பதும் எடப்பாடிக்கு தெரியும். ராஜினாமா செய்தால் செய்து கொள்ளட்டும், ராஜினாமா செய்துவிட்டு என்ன செய்வார்கள்? திமுக பாஜகவில் சேர்வார்களா? சேரட்டும். அப்படி சேர்ந்தால் அது ஒரு நாள் பரபரப்பு செய்திதானே தவிர அவர்களின் அரசியல் எதிர்காலத்திற்கு எந்த உத்தரவாதமும் இருக்க போவதில்லை. ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக, பூத் வாரியாக மாசேக்கள் என்னென்ன செய்தார்கள் என்கிற விவரங்களை எல்லாம் எடப்பாடிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் முடிவுகள் வரட்டும், எடப்பாடியின் முகம் அப்போது தெரியும். எதிரிகளிடம் சோரம் போனதை ஆதாரபூர்வமாக காட்டி பலருக்கும் கல்தா கொடுப்பார் எடப்பாடி. அந்த முடிவில்தான் இருக்கிறார் என்று நம்மிடம் விவரிக்கின்றனர் எடப்பாடிக்கு நெருக்கமானவர்கள். இந்த நிலையில் மாசேக்கள் மீது எடப்பாடி காட்டிய கோபத்திற்கு எதிராக கச்சை கட்டுகிறார் அதிமுகவின் முன்னாள் M P K C Palaniswami. Social மீடியாக்களில் அவரது ஆவேசம் தெரிக்கிறது. இது குறித்து அவரிடம் பேசியபோது, அதிமுகவின் பூத் ஏஜென்ட்டுகள் சரியாக வேலை செய்யவில்லை, திமுகவிடம் விலை போய்விட்டார்கள் என எடப்பாடி குற்றம் சாட்டுவது அபத்தம். விலை போனது பூத் ஏஜென்ட்டுகள் இல்லை, அவர்தான் விலை போய்விட்டார். அவர் தேர்வு செய்த வேட்பாளர்கள் யாரேனும் திமுகவை எதிர்த்து போட்டியிடும் வலிமை வாய்ந்தவர்களா? டம்மி வேட்பாளர்களை நிறுத்தி திமுகவுக்கு நன்மை செய்திருக்கிறார். தொண்டர்களை குறை சொல்கிறார் எடப்பாடி. அவர்களை குறை சொல்ல இவருக்கென்ன தகுதி இருக்கிறது? தலைமைக்குரிய தகுதியோடு கட்சியை வழி நடத்துகிறாரா? இல்லையே. அப்புறம் எப்படி தொண்டர்களை குறை சொல்ல முடியும்? அதிமுக ஆளும் கட்சியாக இருந்த நிலையில் இவரை முதலமைச்சராக்கினார்கள். அதற்காக நான் தான் அதிமுகவின் அதிகாரம் பெற்ற தலைமை என இவர் செயல்பட்டால் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? இவர் கட்சியை வலிமைப்படுத்தி கட்சிக்கு வெற்றியை தேடித்தந்து தனது தலைமையின் வலிமையை நிரூபித்திருந்தால் தொண்டர்களை குறை சொல்லலாம். ஆட்சியில் இருந்தபோதும் எதிர்கட்சியாக இருக்கும் போதும் கட்சியை வலிமையாக்க எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. பாஜகவிடமும் திமுகவிடமும் இவர்தான் சமரசமாக இருக்கிறார். தன்னையும் தனது குடும்பத்தையும் முன்னாள் அமைச்சர்களையும் வழக்குகளிலிருந்து பாதுகாக்கவே இந்த சமரசம். அதிமுகவை உருவாக்கியவரோ வளர்த்தவரோ இல்லை எடப்பாடி. பண பலத்தாலும் பாஜகவாலும் கட்சி தலைமையை கைப்பற்றி தொண்டர்களின் உரிமைகளை பறித்தவர். தேர்தல் முடிவுகள் எடப்பாடியின் அதிகாரத்திற்கு முடிவு கட்டும் என்கிறார் ஆவேசமாக. இதற்கிடையே கால் மூட்டு வலியை சரி செய்து கொள்வதற்காக ஆயுர்வேத சிகிச்சை எடுத்துக்கொள்ள கேரளாவிற்கு சென்றுள்ள எடப்பாடி பழனிசாமி தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு மாசேக்களை மாற்றுவது குறித்த பட்டியலை தயாரித்து வருவதாக அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.